வேண்டும் அதிராமத்தம் தரெண்டும் ததிராமும் சகல கொட்டிலும் படித்து பாடல வேண்டும். உந்தி சத்தமே பொண்ணு நட்டு படி.
Hi friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து கன்னி பூஜை, வீட்டில் வந்து ஐயப்பனுக்கு கன்னி பூஜை போடுறதுக்கான நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அதுக்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எப்படி அதெல்லாம் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கன்னி பூஜைக்கு வந்து நம்ம துளசி மாலை தாங்க நிறைய தேவை. ஒரு பதினஞ்சு முழத்துக்கு கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த வேலை தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். குழந்தைங்கள வச்சுன்னு பூ கட்டுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க தூக்கி எல்லாம் போட்டுட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறது பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. இல்லாட்டி அவங்க நம்மளை வந்து செய்ய விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்களும் கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க அந்த துளசி மாலை. அதுக்கப்புறம் எடுத்து எல்லாமே வச்சு பெருக்கிட்டு இவங்களும் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்க மூணு பேரை ரெடி பண்ணுறது தான் நீங்கள் பெரிய வேலை. எல்லாருமே மாற்றி மாற்றி ட்ரெஸ்ஸை போட்டாங்க. சுபா வந்து எனக்கு பேண்ட்டு டிஷர்ட்டு வேணும்னு சொல்லிட்டு இளையாவோடது போட்டாங்க. இளையாவுக்கு ஃப்ராக்கு போட்டு விட்டுட்டோம். அதனால் வந்து சூப்பராக எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. அது டக்குன்னு ரெடி ஆகலை, அவங்களுக்கு ஒரு போராட்டமே நடந்துச்சு. இந்த ட்ரெஸ் வேணும் அந்த ட்ரெஸ் வேணும்னு கன்ஃபியூஷனில் அவங்களுக்கு அதுக்கப்புறம் பிடிச்ச மாதிரி ரெடி ஆகிட்டாங்க. இவங்க தான் என்னோடய தம்பி, பெரிய தம்பி தான் மாலை போட்டுருக்காங்க. சின்ன தம்பியும் லீவில் வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து தான் வந்து வீட்டில் கன்னி பூஜை போடலாம், இது ஃபஸ்ட்டு வருஷன்றதுனால வீட்டில் போட்டால் நல்லது, சாமிங்கெல்லாம் வீட்டில் கூப்பிட்டு பூஜை போடுறது ரொம்ப நல்லது அப்படின்றதுனால எல்லா சாமிங்களுமே கூப்பிட்டு இருந்தாங்க. இவங்க கூட ஒரு குட்டி சாமி தாங்க, குட்டி கன்னி சாமி. நிறைய குழந்தைங்க கூட மாலை போட்டிருந்தாங்க. அதாவது குழந்தைங்க மாலை போட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ எல்லாருமே மெச்சூர்டாக எல்லாமே தெரிஞ்சிருக்காங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா பொட்டு எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க பாருங்கள். எங்கள் அத்தைங்க இவங்க எல்லாமே உட்காந்துருக்காங்க. இவங்க எங்கள் மாமா, அத்தை பொண்ணு. இந்த சேரில் உட்காந்துருக்கிற பாட்டி வந்து அப்பாவோட அத்தை, அவங்க தான் வந்து இருக்காங்க. இப்போதைக்கு தாத்தா கூட பிறந்தவங்களையே இந்த ஒரு அத் இந்த ஒரு பாட்டி மட்டும்தாங்க இருக்காங்க. நம்ம நான் நாங்கள் நாலாவது தரம தலைமுறையாக வர்றதில் அவங்க தான் இப்போ பெரியவங்க, குடும்பத்துக்குன்னு பெரியவங்க அவங்க மட்டும் தான் இருக்காங்க இப்போதைக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த சாமிங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு வேலையை எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே இந்த குட்டி சாமி கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எ எல்லாமே தெரிஞ்சிருக்கு. குழந்தைங்கன்னு நம்ம நினைக்கிறோம், பட் அவங்களுக்கு தெரிஞ்சது பாட்டிலேருந்து அதை அலங்காரம் பண்ணுறது எல்லாருக்குமே எல்லாருமே தெரிஞ்சு அழகாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதான் பார்த்தேன், இந்த சின்ன வயசுலேயே எல்லாருமே இவ்வளோ டேலண்ட்டாக எல்லாருமே பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்திருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. துளசி மாலையால் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும் இல்லைங்களா? நம்மளோட விருப்பம்தான். இன்னும் இதை விட கிராண்டாக கூட பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். இதுவே சிம்பிளாக பண்ணுற மாதிரி தாங்க. வீட் ஒரு பதினெட்டாம் படி வச்சு வீட்டில் பூஜை போட்டால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படியை வச்சு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த படிக்குமே துளசி மணி மாலை தான், அதாவது ஐயப்பனுக்கு பிடிச்ச அந்த துளசி மாலை தான் வச்சு தான் எல்லா அலங்காரமும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பழங்கள், அன்னாச்சி பழம், ஆப்பிள், ஆரஞ்சு இது எல்லாமே சாமி முன்னாடி வச்சு அழகாக சூப்பராக எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்புறம் அவருக்கு அடை படையலே வந்து அவலும் பொரியும் தாமே அவருக்கு வந்து முக்கியமாக வந்து நம்ம படையல் போடுறது. அதையுமே வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் குத்து விளக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்கள், சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணிட்டாங்க. ரெண்டு பக்கம் வந்து கரும்பு, அது எதுக்குன்னு தெரியல. அது எல்லாமே ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறமா இப்போ போயிட்டு நம்ம வெளியிருந்து எல்லா சாமிக்குமே வந்து அவங்களுக்கு அந்த காலை வந்து கழுவி பா மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு, அதாவது பாத பூஜைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணி தான் ஒவ்வொரு சாமிக்குமே லைனாக எல்லோரையும் நிற்க வச்சு பண்ணுறவங்க அவங்கவுங்க விருப்பம் இருக்கிறவங்க பண்ணிவிட்டு அந்த பூஜை பண்ணி எல்லார் காலில் இந்த சாமி காலில் விழுறது வந்து பெரியவங்க சின்னவங்கன்னு அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லாருமே நம்மளை விட பெரியவங்களாக இருந்தாலுமே சாமி காலில் சி சாமின்னு வந்து சின்னவங்களாக இருந்தாலுமே அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. நாங்களுமே அப்படி தான் எல்லா சாமிக்குமே வந்து அபிஷேகம் பண்ணி இந்த பா பாதத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் போட்டு எல்லாருமே உள்ளே கூப்பிட்டு இருந்தோம். ஸோ மொத்த பேரும் உள்ளே போயிட்டு தான் அதுக்கப்புறமா இனிமேல் தாங்க பூஜையே ஆரம்பிக்கணும். இது வந்து அபிஷேகம் பண்ணி உள்ளே கூட்டின்னு போகிறது மட்டும் தான். பார்ட் ஒன்னில் நம்ம இவ்வளோ பார்ப்போம். பார்ட்டு டூ வந்து வீட்டில் போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன பூஜை பண்ணி பாட்டெல்லாம் பாடி எப்படி பா பூஜை போடுவோம் அப்படின்றதுக்கான வீடியோவை நெக்ஸ்ட் ஒரு பார்ட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா லென்த்தாக போனால் உங்களுக்குமே நிறைய போர் அடிச்சிடும், பெருசாக லாங்காக இருந்தால். அதனால் வந்து நான் சின்ன வீடியோவாக இதை வந்து நான் போட்டிருக்கேன். பாருங்கள், எல்லா சாமிக்குமே வந்து நாங்கள் எல்லாமே வந்து பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் போட்டு வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போனோம். அதுதான் வந்து வழக்கம். உங்கள் ஊர்லலாம் நீங்கள் கன்னி பூஜை எப்படி போடுவீங்க, எந்த மாதிரி முறைப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாரையுமே கூப்பிட்டு இந்த சாமியை சரணமையப்பா அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு தான் எல்லாருமே உள்ளே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இனிமேல் வந்து பூஜை போகிற வேலை தான். இப்போ பண்ணுறதுக்கே மணி எட்டு மணிக்கு மேலே ஆகிடுச்சுங்க. ஏன்னா நைட் ஃபுல்லாக நைட்டில் தான் இதை பண்ணணுன்றதுனால இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் சாப்பாடே போடணும். எல்லா சாமியுமே வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அவ்வளோதான். இனி வீட்டுக்குள்ளே போயிட்டு பூஜை போடுற வேலை தாங்க இருக்குது. நம்ம ஊரில் எல்லாரையுமே கூப்பிட்டு பூஜை பண்ணோம். எல்லாருமே கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டு இருப்பாங்க இல்லையா, நியூ இயர் அன்றைக்கி தான் அந்த பூஜை போட்டுருந்தோம். அதனால் வந்தவங்க வரைக்காலும் வச்சு எல்லாருமே சேர்ந்து பூஜை போட்டு இருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.